கொடைக்கானலில் தடையை மீறி பிளாஸ்டிக் பாட்டில்கள் எடுத்து வருபவர்களின் வாகன பர்மிட் ரத்து செய்யப்படும் என திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அழகேஷ்குமார் வழங்க கேட்கலாம். அழகேஷ், வணக்கம். விவரங்களை பதிவு பண்ணலாம் அழகேஷ்.
மலைகளின் இளவரசியான கொடைக்கானலுக்கு சுற்றுலா பயணிகள் செல்ல 5 லிட்டருக்கு குறைவான நெகிழி வாட்டர் பாட்டில்கள் மற்றும் பிளாஸ்டிக் பைகளை கொண்டு செல்ல உயர்நீதிமன்ற உத்தரவின்படி அதற்கு தடை செய்யப்பட்டுள்ளது. இதற்கு பசுமை தீர்ப்பாயம் மூலம் அதனை கொண்டு செல்வதற்கு இதுவரை 20 ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டு வந்துள்ளது. தற்போது மாவட்ட ஆட்சியர் இந்த நெகிழி பைகள் மற்றும் பிளாஸ்டிக்களை கொண்டு செல்வதற்கு வாகன உரிமத்தை ரத்து செய்துள்ளார். இதற்காக தற்போது நாம் நிற்கக்கூடிய பகுதி வந்து கொடைக்கானல் ஐயம்புலி செக் போஸ்ட் பகுதி. இதனை பசுமை தீர்ப்பாயம் மற்றும் திண்டுக்கல் மாவட்ட நிர்வாகம் மற்றும் பேரூராட்சி சார்பில் சோதனை சாவடிகள் அமைத்து மற்றும் வரும் வாகனங்களுக்கு சோதனை செய்தும் மற்றும் பிளாஸ்டிக் பொருட்களை பறிமுதல் செய்தும் அபராதம் விதித்தும் வருகின்றனர். தற்போது இது குறித்து நமது சுற்றுலா பயணிகளிடம் இது குறித்து கேட்போம். சார், உங்கள் பேர், எங்கேருந்து வரீங்க?
மனோஜ். நான் பழனியில்.
சார், இப்போ இந்த மாவட்ட ஆட்சியர் இந்த வாகன உரிமை ரத்து பண்ணுறோம்னு சொல்லியிருக்காரு. இந்த பிளாஸ்டிக் பொருள் இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அது நல்ல விஷயந்தான். ஏன்னா இப்போ வந்து அது கண்ட்ரோல் பண்ண முடியல. என்ன தான் எடுத்து வச்சாலும் அவங்க எப்படி இருந்தாலும் கொண்டு வந்துடுறாங்க. அது அந்த மாதிரி சொன்னால் தான் கொஞ்சம் பயம் வரும். அது சுற்றுச்சூழல் பாதிக்கக்கூடாதுன்னா பண்ணலாம், தப்பு இல்லை. நல்ல விஷயந்தான் அது.
இல்லை, அபராதம் விதிக்கிறது எல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லை, அது பண்ணால் தான் அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இல்லைன்னா எப்படி இருந்தாலும் அசால்ட்டாக தான் இருப்பாங்க, எடுத்துகிட்டு வந்துட்டு தான் இருக்காங்க. அது பாதிக்கக்கூடாதுன்னா கொஞ்சம் அதெல்லாம் போட்டால் தான் பண்ண முடியும். நல்ல விஷயந்தான்.
சுற்றுலா பயணிகள் பார்த்தீங்கன்னா அவங்க இதை வரவேற்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இப்போ இது குறித்து சோதனை செய்யும் அதிகாரிகளிடம் நம்ம கேட்போம். சார், சார் உங்கள் பேர் சார்?
வணக்கம் சார், என் பேர் சுப்பிரமணி, வட்டார ஒருங்கிணைப்பாளர், ரெட்டியாசத்து ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து வந்திருக்கேங்க சார். அங்கே ஐயம்புள்ளி சோதனை சாவடியில் 3 ஷிஃப்டாக ஆட்கள் போட்டு சிவகிரிப்பட்டி ஊராட்சி ஒன்றிலிருந்தும் பாலசமுத்திரம் பேரூராட்சி ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து 3 ஷிஃப்டாக போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கோம் சார். அனைத்து உள்ளூர் மற்றும் வெளியூர் வாகனங்களுக்கு இ பாஸ் இல்லைன்னு இ பாஸ் போடுவோம். 1 லிட்டருக்கு குறைவான அனைத்து பாட்டிலுக்கும் முடிஞ்ச அளவுக்கு பெனால்ட்டி இல்லாமல் பெனால்ட்டி போட சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா வாங்கி வச்சுட்டு அனைத்து வண்டிகளுக்கும் இ பாஸ் போடாமல் அனுமதிக்க மாட்டோம். ஒரு டூ வீலர்லேருந்து எல்லா வண்டிகளுக்குமே இ பாஸ் போடுவோம். பசுமை தீர்ப்பாய வாரியாக 20 ரூபாய் ஒரு பாட்டிலுக்கு கண்டிப்பாக போட சொல்லி நாங்கள் அவங்ககிட்ட சொல்லுவோம்.
இப்போ மாவட்ட ஆட்சியர் வந்து ரத்து பண்ணியிருக்காரு, அதை பற்றி சொல்லுங்கள் சார். நம்ம வாகனம்
இல்லை, இப்போ என்னென்னா உள்ளூர் வாகனங்கள் அனைத்து வாகனங்களுக்கும் இப்போ மாவட்ட ஆட்சித்தலைவர் உரிமம் ரத்து செய்வது வரவேற்கக்கூடியது. ஏன்னா நம்ம எப்படித்தான் நெகிழி தடை பண்ணாலும் ஒன் யூஸ் வந்து எப்படி இருந்தாலும் அதை யூஸ் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு நல்ல வாய்ப்பு. இதை பயன்படுத்தி கூட நம்ம பசுமை கொடைக்கானல் ஆக்குவதற்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கூட சொல்லலாம்.
இது குறித்து அதிகாரிகளும் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் மிகுந்த வரவேற்பை அளித்து வருகின்றனர்.
விவரங்களுக்கு நன்றி அழகேஷ்குமார்.
அலாவுதீன் நாட்டை காப்பாற்ற போராடும் சாமானிய இளைஞனின் சுவாரஸ்ய கதை தினமும் இரவு 8 மணிக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.